ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. PathanjaliYogam YouTube channel நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, இன்றைக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்து உங்களுக்கு இந்த லெக்சர் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு வித்தியாசமாக உங்களுக்கு தெரியலாம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது நலம் தரும் நாற்காலி யோகா அப்படிங்கிறத ஒவ்வொரு எபிசோடாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த யோக கலை எல்லா மனிதர்களுக்கும் ரீச் ஆகணும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கு உடலில் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கலாம், உடல் பருமனாக இருக்கலாம், எல்லாவற்றிற்கும் மேலாக மாற்றுத்திறனாளிகள், உடலில் ஏதாவது கைகால்கள் இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அவர்களெல்லாம் யோகாசனம் பண்ண முடியாது, தியானம் பண்ண முடியாது, முத்திரைகள் பண்ண முடியாதுன்னு இல்லை. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை நமது உடல் உள்ளுறுப்புகளை நிச்சயமாக நன்றாக இயங்க செய்ய முடியும். விருப்பம், உற்சாகம், அன்பு, முகமலர்ச்சி, இந்த நான்கு தான் வேணும். ஸோ இந்த நான்கு நமக்கு இருந்துச்சுன்னா இந்த நாற்காலி யோகா நிச்சயமாக உங்களுக்கு வளமான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அந்த வகையில் எல்லா வயதினருக்கும் இந்த கலை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதான் எனது குருநாதர் சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய அடிப்படை ஆசை, விருப்பம். ஸோ அவர்களுடைய எண்ணத்தின் சார்பாக நமது யூடியூப் சேனலில் நலம் தரும் நாற்காலி யோகா அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். முதலில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது மன அமைதி, மன அழுத்தம் இல்லாமல் வாழணும். எல்லாருக்கும் மன அமைதி கிடைக்கணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே மனதால் அமைதியான மனிதர்களையும் உடலால் ஆரோக்கியமான மனிதர்களையும் பார்க்க முடியலை. இந்த உடல் நன்றாக இயங்கணும் அப்படின்னா அதற்கு மனம்தான் அடிப்படை காரணம். அப்போ மனதில் ஏற்படுகின்ற அந்த எண்ணங்கள், அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அந்த கோபம், பதட்டம், பயம், இவையெல்லாம் அகலணும் அப்படின்னா அதற்காக நம்ம ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே ஒரு எளிமையான ஒரு தியான பயிற்சி, ஒரு எளிமையான முத்திரை பயிற்சி, உடலையும் மனதையும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு எளிமையான அற்புதமான ஒரு யோக பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஒரு மனிதன் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். இந்த ஒரு புதுமையான அந்த நலம் தரும் நாற்காலி யோகா பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மாற்றுத் திறனாளிகளுக்கும் மிகவும் பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகா. ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் எந்த ஒரு மாத்திரையும் எடுக்க மாட்டேன், எந்த ஒரு மருந்தும் எடுக்க மாட்டேன். எனது உடலையும் எனது உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான கலை தான் இந்த யோகக்கலை. ஸோ இந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நமது மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வது எப்படி, மன அமைதியோடு வாழ்வது எப்படி, நமது எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களோடு வாழக்கூடிய அந்த வழிமுறைகளை தான் இன்றைக்கு நாம் பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ மன அமைதி, மன அழுத்தம் நீக்கக்கூடிய ஒரு எளிமையான யோக செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல அவங்க செய்யக்கூடியது ஆழ்ந்த மூச்சு. இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. ஒரு நாற்காலியில் தான் அமர்ந்திருக்காங்க. இது எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம், எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சிருக்கிறாங்க. கண்களை மூடி இருக்கிறாங்க. மெதுவாக, மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நல்ல மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு ஆழ்ந்த மூச்சு, நல்ல மூச்சை மெதுவாக உள்ளெழுத்து மிக மிக மெதுவாக மூச்சு வெளியே விடணும். உள்ளே எடுக்கக்கூடிய மூச்சினுடைய அளவு ஒரு பங்குனா வெளியே விடக்கூடிய மூச்சினுடைய அளவு 2 பங்காக தெரியும். ஆனால் அதில் ஒரு பங்கு கூட அதுலேயும் குறைத்து தான் மூச்சு வெளியே விடுறாங்க. அந்த அளவுக்கு நிதானமாக மெதுவாக மூச்சு வெளியே விடணும். 10 முதல் 20 முறைகள் இந்த மாதிரி பயிற்சி பண்ணணும். இப்படி பயிற்சி பண்ணும்போது நமது உடம்புல மூச்சோட்டம் மிக அழகாக அருமையாக இயங்கும். மனதில் ஏற்படுகின்ற எண்ணங்கள், குழப்பங்கள், தீய எண்ணங்கள் நீக்கப்படுகின்றன. ஒரு நிமிடம் இந்த மாதிரி பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ ஒரு முத்திரை ஒன்று பண்ண போகிறாங்க, தியான முத்திரை. இடதுகை கீழே வச்சுக்கோங்க, வலது கை மேலே வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் சேர்த்து வச்சுக்கோங்க. அது நெருப்பு மூலகம் சேர்க்கப்பட்டுள்ளது. கைகளை முட்டி மேலே வச்சுக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து 2 நிமிடங்கள் தியானிக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது. முத்திரைகள் அப்படிங்கிறது நமது கை விரல்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு அழகான பயிற்சி. பஞ்சபூதமும் நம்ம கைக்குள்ளதான் இருக்குது. இந்த முத்திரை மன அமைதியை கொடுக்கின்றது, மன அழுத்தத்தை நீக்குகின்றது, டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகின்றது. நமது உடல் இயக்கம், மன இயக்கம் நன்றாக இயங்குவதற்கு இந்த முத்திரை மிக நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
இந்த முத்திரை செய்து முடித்த உடனேயே ஒரு எளிமையான ஒரு அடுத்த ஒரு முத்திரை சின் முத்திரை. எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம். பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். மற்ற 3 விரல் தரை நோக்கி இருக்கின்றது. கை விரல்களை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள் எப்படி பண்றாங்க அப்படின்னு. பெருவிரலையும் ஆள்காட்டி விரல் நுனியும் சேர்த்திருக்கிறாங்க. மற்ற 3 விரலும் தரையை நோக்கி இருக்கிறது. அந்த 3 விரல்ல எந்த ஒரு கேப் இல்லை. அப்ப இந்த முத்திரையில் நாம் நெருப்பு மூலகத்தையும் காற்று மூலகத்தையும் இணைத்துள்ளோம். அப்ப நம்ம உடம்புல நெருப்பும் காற்றும் சமமாக இயங்கும் பொழுது மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெகட்டிவ் தாட் ரிலீஸ் ஆகும். நமது உடம்பில் இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கின்றது. முதல் முதலில் மனிதனுக்கு தேவை மன அமைதி. ஸோ இந்த நலம் தரும் நாற்காலி யோகால முதல் பயிற்சியாக இந்த பயிற்சியில் காலையில் எழுந்தவுடன் பல் விளக்கிட்டு ஒரு கிழக்கு முகமாக அமர்ந்து பொறுமையாக பிராக்டிஸ் பண்ணுங்க. மாலையிலும் பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். இதனுடைய அடுத்த கட்ட பயிற்சியும் நாம் தெளிவாக காண உள்ளோம். நேயர்களே, நம்ம மன அழுத்தம் மன அமைதி நீக்கக்கூடிய இந்த எளிமையான முதல் பயிற்சியை நலம் தரும் நாற்காலி யோகால பார்த்தீங்க. மிக எளிமையான ஒரு பயிற்சி தான். நமது ஆரோக்கியத்தின் மேல் விருப்பமுள்ளவர்கள் உற்சாகத்தோடு, அன்போடு, முகமலர்ச்சியோடு இந்த பயிற்சியை பிராக்டிஸ் பண்ணுங்க. இதில் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மிகவும் வயதானவர்கள், உடல் பருமனாக இருக்கின்றவர்கள், மனோரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே இந்த பயிற்சியை காலை மாலை 2 வேளையும் 5 நிமிடங்கள் நம்பிக்கையோடு பிராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயமாக எங்குமே கிடைக்காத அந்த அமைதி உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும். இதோடு சேர்த்து உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கின்ற பொழுது சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதையும் நீங்கள் உங்களது வாழ்க்கையிலே ஒரு வழக்கமாக பழக்கமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. இதனுடைய அடுத்த பகுதியும் உங்களுக்காக மிக அழகாக வர உள்ளது. இதை பார்த்து பயின்று நலமாக வளமாக வாழுங்கள். நேயர்களே, நமது PathanjaliYogam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.